ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி. நேற்றைய உரையில் நாம் இரண்டு மாரியம்மன் கோவில்களை பற்றி பார்த்தோம். அதாவது பீர்க்கங்கரணை சூழ்காத்த அம்மன், இரண்டாவதாக படவேடு ரேணுகாம்பாள். இன்று நாம் பார்க்க இருப்பது மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி. இந்த ஆலயம் விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரத்திலிருந்து 47 கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னையிலிருந்து 160 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கின்றது. மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோவிலில் அமாவாசை தோறும் நடைபெறும் அர்த்தஜாம பூஜையை காண்பதால் வாழ்வில் அனைத்து துன்பங்களும் அகன்றுவிடும். ஆலயத்தில் அன்று தங்கி எல்லா தரிசனமும் கிடைக்கப்பட்டால் அதுவே சிறந்த பாக்கியம். அம்பிகையின் சன்னதிக்கு நேரே மலை போல் புற்று இருக்கின்றது. புற்றில் நாக வடிவாக அம்மன் இருக்கின்றார். புற்றுமண் இங்கு பிரசாதமாக வழங்கப்படுகின்றது. மாசி மாத அமாவாசையில் மயான கொள்ளை உற்சவம் நடைபெறுகின்றது. மாசி அமாவாசைக்கு முதல் நாள் சிவராத்திரி அன்று பிரம்மகத்தி தோஷம் நீங்க சிவபெருமான் அங்காளம்மனை வழிபட்டதாகவும், மறுநாள் அமாவாசை அன்று மக்களை கஷ்டப்படுத்தும் பைசாசங்களை அடக்கி ருத்ரதாண்டம் ஆடுவதாகவும் ஐதீகம். மக்கள் காளி வேடமிட்டு மயானத்தில் குழவிடுவார்கள். வல்லாளகண்டன் என்ற அரக்கன் பரமசிவனை நோக்கி கடுந்தோகம் ஏற்றி பெண்ணை தவிர வேறு எவராலும் வேறு எந்த ஆயுதத்தாலும் தனக்கு மரணம் நிகழக்கூடாது என்று வரம் கோரி அதை பெற்றான். நினைத்த வடிவமும் அவனால் எடுக்க முடியும். பகவான் அருளிய வரம் அப்படி. மேல்மலையனூர் சக்தி சிவனை புரிந்து வாழ்வதாக அறிந்து அங்கு வந்தான். சிவனைப் போல வேடமிட்டு காளியை நெருங்கினான். எவ்வளவு தைரியம்! அம்பாளை அப்படி நெருங்குவது என்பது சாத்தியமா? அப்படி நெருங்கலாமா? நினைத்தாலே உடம்பெல்லாம் பயத்தால் சிலிர்க்கின்றது அல்லவா? தேவி சாமானியமானவளா? கத்தி, கபாலம், பிரம்பு, அம்பு, வில், கதை, வீச்சரிவாள், சங்கு, சூலம், கேடயம் இவற்றோடு அவனுடன் போரிட்டாள். முடிவில் ஆயுதங்களாக தன் நகத்தினை உபயோகித்து அவன் குடலை உருவி மாலையாக்கி கொண்டான். அம்பாளுடன் விளையாடினால் எப்படி அவள் சும்மா இருப்பாள்? தேவர்களும் முனிவர்களும் தங்கள் துயர்தீர்த்த அன்னைக்கு பூமாரி பொழிந்தார்கள். சிவபெருமான் தேவியிடம் இதே சுடலியில் கோவில் கொண்டு எழுந்தருளி நாடி வரும் அன்பர்களின் குறை தீர்த்து அருள் புரிய வேண்டும். எனது பிரம்மகத்தி தோஷம் தீர்ந்து சரஸ்வதியின் சாபத்தை பெற்றுக்கொண்ட உன் அங்கமெல்லாம் லிங்க சுரூபமாக நான் உறைவேன். இன்று முதல் நீ அங்காள பரமேஸ்வரி என்று திருநாமம் பெறுவாய் என்று அருளினார். பெரிய ஆயியாய் திறந்த வெளியில் சயனித்திருக்கும் பராசக்திக்கு சேலை சாட்டுவது சிறந்த காணிக்கையாக சொல்லப்படுகின்றது. நல்லெண்ணெய், ஆமணக்கு எண்ணெய், வேப்பெண்ணெய், இலுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய், பசுநெய் ஆகியவற்றை சம அளவு கலந்து சிவப்பு நிற புது துணியை திரியாக்கி வெள்ளி அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் ராகு காலத்தில் வடக்கு திசை நோக்கி விளக்கேற்றி அம்பிகையின் 108 போற்றியை சொல்லி வழிபட்டு குங்கும அர்ச்சனை செய்தால் திருமணம் கண்டிப்பாக கைகூடும் என்று சொல்கின்றார்கள். இதே எண்ணெய் அனைத்தையும் கலந்து எலுமிச்சம் பூடியில் திரியிட்டு தீபமேற்றி கிழக்கு அல்லது வடக்கு முகம் பார்த்து செம்பருத்தி மாலை அணிவித்து 48 நாட்கள் வணங்கினால் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும் என்று சொல்கின்றார்கள். பூர்த்தி நாளன்று வெண்கல பாத்திரத்தில் சர்க்கரை பொங்கல் வைத்து மஞ்சள் ஆடை உடுத்தி விநியோகம் செய்ய வேண்டும். அமாவாசை பூஜை மேற்கொண்டு கோவிலில் தங்கும் பாக்கியத்தால் பேய் பிடித்தவர்கள் எல்லாம் குணமடைகின்றார்கள். ஒரு மண்டலம் கிழக்கு நோக்கி விளக்கேற்றி புற்றுக்கு பால் வார்க்க காலசர்பதோஷம் நீங்குகின்றது. அம்மா, மனிதர்கள் செய்யும் பாவத்தால் ஏற்படும் அனைத்து கஷ்டங்களையும் நீ மனமுவந்து நிவர்த்திக்கின்றாய். என்னே உன்னுடைய கருணை, தெரியாமல் செய்யும் பிழை பொறுத்தருள்வாய் அம்மா. இந்த அற்புதமான மாரியம்மனை பற்றி நாம் பார்த்தோம். நாளை கேட்ட வரத்தை தரும் சேலம் கோட்டை மாரியம்மனை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இன்று விரிந்து நாளை சந்திப்போமா? ஓ மகா மாரியம்மனே போற்றி.